நாளையே படுவார் மாதம். ஏன் மாதம் அப்படின்னா அருமையான மாப்பிள்ளையா, நல்ல மாப்பிள்ளை, நல்ல புருஷன், இவளை கொண்டு கட்டி வைக்கிறாங்க அவளுக்கு. இவ என்ன நினைக்கிறா, புருஷனை என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். என்னடி நீ நினைச்சிருக்க, விருந்து மருந்து 3 நாள், விருந்துக்கு வந்தவன 3 நாளைக்கு வச்சுக்கலாம். நீ எதுக்கு நீ வயிருக்க, ஏன் நீ உன்னை தாண்டி கேட்கிறேன் அப்படின்னு நான் உங்களை சொல்ல, ஒண்ணுன்னா ஒன்றுன்னு அர்த்தம், ஊனா போட்டா உன்னுன்னு அர்த்தம். அடுத்து விருந்துக்கு வந்தவனே இந்த வழி போகணும் இன்னைக்கு வச்சுக்கலாம். இவன் நினைக்கிறாளே, ஏன்னா எந்த வகையில பொம்பளை, நாளைக்கு இப்படி 4 பேர் கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க வள்ளி நாயகம்? அப்படி 6 மாதத்துக்குன்னு சொல்லி யானையை நினைச்சிச்சே நரி, 3 நாளைக்கு வேற நினைச்சே நரி, பாம்பை இன்னைக்கு திங்க நினைச்ச நரி. அதனால அந்த நரிக்கு என்ன கிழிஞ்சிச்சு? வாய் கிழிஞ்சிச்சு. இந்த பொம்பளை புருஷனை எப்ப வேணாலும் விருந்துக்கு வந்தவன 3 நாளைக்கு வழி போகணும்னு நினைக்கிறா. கதையை நான் சொல்ல மாட்டேன், மீதியை நீயே பூர்த்தி பண்ணுங்க. அதுக்கு வாய் உனக்கு என்னமோ. இந்த கதை இன்னமும் சொல்றீங்க, ஏதாவது அடுத்த ஒரு விஷயம் பேசுனீங்க அவளை இன்னமும் உனக்கு விவரம் தெரியாம நீங்க நின்னுகிட்டு இருக்கீங்க. அடி மூத்தரம் தெரிஞ்சு போய் அதுதான் முக்கியம்.
என்னது?
மூத்தோர் சொல்வாக்கும் முதுநெல்லிக்காய் முன்னால் இனிக்கும் பின்னால் துவக்கும். மூத்தவருடைய தரம் தெரிஞ்சுக்கணும், முகத்தரம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எதுவும் தப்பா எடுத்துக்காங்க நாயக. நான் என்னைக்குமே உங்களை தவறா எடுக்க மாட்டேன், தவறா சொல்ல மாட்டேன்.
ஆக நீ எதுவுமே பேசல சாமி. நல்ல
பர்வகாலத்தை எந்த விஷயம் சொன்னாலும் அதுக்கு ஒரு பதம் இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன்.
ஆகா, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியுமா?
பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ? அம்மா அம்மா,
அருமையான விஷயம் சொன்னீங்க. இவ அவ இவளுக்கு புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? என்ன ஒரு அல்ப ஆசை. பேசிவிட்டு போங்க. காரணம் என்னன்னா, நீங்க எனக்கு அப்பா மாதிரி, நான் உங்களுக்கு பொம்பளை பொண்ணு மாதிரி.
நீ எனக்கு அத்தை, நீ எனக்கு அத்தை,
நீங்க என்ன வேணாலும் என்னை பேசிட்டு போங்க.
நீ எனக்கு அத்தை,
நீங்க என்ன முறை வேணாலும் என்னை வச்சு கூப்பிடுங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
நீ எனக்கு தங்கச்சி, நீ எனக்கு மகம்மா, நீ எனக்கு சின்னம்மா.
அதைத்தான் சொல்லிட்டேனே, என்ன முறை வேணாலும் வச்சு கூட்டிட்டு போய் கூப்பிட்டுக்காங்க. இப்ப நாங்க ஆம்பளைக்கு பெருமை கொடுத்தது பெண்ணு தான் அப்படின்னு சொன்னா இவங்க ஒரு நாலு கதை, அது ஒரு ஜாட மாடையா. நான் கதையை சொன்னா கதையை மட்டும் தான் சொல்லுவேன். இவங்க கதை சொல்ற சாக்குல எங்களை அப்படியே ஜாட மாடையா பேசுறாங்க. சத்தியவானுடைய உயிர் இந்த நேரத்துல போகணுங்கிறது அவனுடைய விதி. அது தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணாங்க?
சாவித்திரி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் இறந்து போயிட்டான். இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம சும்மா விட்டாங்களே, யம தர்மனுக்கிட்டே போய் தன்னுடைய கணவனுடைய உயிரை திருப்பி வாங்கிட்டு வந்தான். அப்ப அவனுக்கு திரும்ப உயிரை கொடுத்து ஒரு பெருமையை கொடுத்தான் பொம்பளை. அவ பொம்பளை என்னங்க அது கூட இப்ப ஆம்பளைக்கு சொன்னோடனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சு. இப்ப ராமனுடைய மனைவி சீதைய ராவணனை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணணும் இவன்? இவன் ஆம்பளை தானே,
யாரு யாருமா?
இவன் ஆம்பளை தானங்க.
இந்தம்மா
ஒரு பொண்டாட்டிய தூக்கிக்கிட்டு போயிட்டா இவன் என்ன பண்ணிருக்கணும்?
பெரிய மனுஷன்.
இவன் எல்லாம் போய் தூக்கிக்கிட்டு வந்திருக்கணும். இவன் போய் ஆளுகளை கூட்டு சேர்க்கிறேன், வெக்கம் இல்லாம ஆம்பளைன்னு சொல்லிக்கிறேன். ஏண்டா டே, ஏண்டா உனக்குலாம் வெக்கமா இல்லையாடா அப்படின்னு யாராவது கேட்டிருக்கணும் அந்த இடத்துல.
இந்தம்மா பெரிய மனுஷன் இல்லையா, அப்படி பேசலாமா? இந்தாம்மா
அந்த இடத்துல கேட்கல. என்ன பண்றேன், போய் கூட்டு சேர்க்கிற ஆளுகளை, யாராவது உதவி பண்ணுங்க, யாராவது உதவி பண்ணுங்க, என் பொண்டாட்டிய கடத்திக்கிட்டு போயிட்டான். ஏடா உனக்குலாம் ஆம்பளைன்னு சொல்லிக்க வெக்கமா இல்லையாடா? நீ எல்லாம் சோத்த தானடா திங்கிற, தலையெழுத்து. அப்ப என்ன பண்றேன், சுக்ரீவன்ட்ட போய் உதவி கேட்கிறேன். உதவி கேட்டுட்டு சேருன்னு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைங்க. சுக்ரீவனுக்கு வாலிக்கு சண்டை. இவன் பேசாம வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? அவங்க இவங்களுக்கு உதவி பண்ணான்னு இவங்க அவங்களுக்கு உதவி பண்ண போறாங்களா? இப்ப வாலியனுடைய வரம் என்னன்னா, அவன் எதிரில போய் எவன் நிக்கிறானோ எதிரில நிக்கிறவனோட பலம் மொத்தமா இவனுக்கு வந்து சேர்ந்துருங்க. அது அவன் வாங்கிய வரம். அதனால என்ன பண்றான், இவன் மறைஞ்சிருந்து பானத்தை போட்டு அவனை கொல்றான். இவன் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறான் வெளியில. வெக்கம் கட்டவன். அப்ப பாருங்க, ஆம்பளைன்னு சொல்லிக்க வெக்கம் இல்லாம மறைஞ்சிருந்து பானம் போட்டு அவனை கொல்றேன். அப்பவும் கூட பாருங்க, பாலம் அமைக்கிறதுக்கு சின்ன அணில் கூட வந்து உதவி பண்ணுது. இவன் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறேன். அப்பவும் கூட அங்க போய் கூட பொண்டாட்டிய தூக்க முடியல. அந்த இடத்துலயும் கூட ஆஞ்சநேய பெருமான் உதவி பண்றார். ஏண்டா அடுத்தவன் உதவினால பொண்டாட்டிய தூக்கிட்டு வரியே, நீ எல்லாம் வெக்கம் இல்லாம சுத்திக்கிட்டு திரியிற. சரி அது கூட இருந்துட்டு போதுங்க. திரும்ப கூட்டிக்கிட்டு வந்தாச்சு சீதையை. கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் 4 பேர் 4 விதமா பேசுனாங்களா. அதனால பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு திருப்பி காட்டுக்கு அனுப்பிட்டாங்களாம். இவெல்லாம் ஒரு ஆம்பளை. அப்ப ஆம்பளைக்கு எந்த பொம்பளைனால எந்த பெருமையும் வந்துடாது. வேணா ஒருவனுக்கு ஒருத்தின்னு ராமே வாழ்ந்து இருக்கலாம். ஆனா அந்த ஒருத்தனால சீதைக்கு ஒரு இடத்துல ஒரு தப்பான பேர் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் ஆம்பளை. இந்த வெக்கங்கட்ட ஆம்பளை. இப்ப வேற ஒருத்திக்கு ஒருத்தன்னு வேற சொல்லிக்கிறாங்க. இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பேசினா பல மடங்கு நான் பேசிடுவேன். நான் இப்பவும் சொல்றேன், உங்களோட கதையின் முறைப்படி நான் சின்ன புள்ள, நடையின் முறைப்படி நான் சின்ன புள்ள. நீங்க என்ன பேசுனீங்கன்னா அது பெரிய விஷயமா தெரியாது. நான் உங்களை பேசுனா அது பெரிய அசிங்கம். என்னையா பெருமாள்ராஜ் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க, நான் நேத்து வந்த புள்ள ஜாட மாடையா அப்படி பேசுது, அப்படியே கல்லு குட்டாட்ட நின்னுகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிருவாங்க.
அதான் பேசிட்டேம்மா.
என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி நான் பேர் வாங்கிட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
ம்
எனக்குன்னு ஆண்டவே தகுதி கொடுத்துருக்கேன், எனக்குன்னு நான் படிச்ச கல்வி மேல நம்பிக்கை வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதை விட கூட இவங்க ஜாட மாடையா பேசுறாங்களா? இன்னொரு தடவை கை இந்த பக்கம் தீண்டுச்சு கொப்ப மவனே, அடுத்தது நீங்க அழுதுகிட்டு தான் உள்ள போற அளவுக்கு நான் வச்சு விடுவேன்.
ம்
என்ன சரிங்களா?
அப்புறம் என்ன விடாதம்மா நீ.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
ஆலகால வடத்தை நம்பலாம், ஆற்றையும் பெறும் காற்றையும் நம்பலாம், கோல மாமதை யானையும் நம்பலாம், கொல்லும் எங்கே புடுங்கி நம்பலாம், காலனார் விட்டு தூவை நம்பலாம், கள்ளர் வேட மரபை நம்பலாம், சேலை கட்டிய மாதரை நம்பினால் தெருவில் நின்று தயங்கி தைப்பாருன்னு நினைச்சேன். இப்ப பொம்பளை இப்பெல்லாம் பொம்பளை அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்பட்டு போறாயா? அப்ப நாத்தனமா நீ எல்லாம் எதுக்கு இருக்க நீ? ஏண்டி ராமன் வனவாசம் புரியும் பொழுது ராமன் மீது ஆசைப்பட்டு சூர்பனகை இங்கிருந்து வருகிறார். ராமா உன் மேல ஆசையா இருக்கு. ஏண்டி நீ யாருக்கு நீ பிறந்த? ஏண்டி ஊரு கோயிலுக்கு பிறந்தா தானே நீ? நீ உங்க ஒப்பனுக்கு பிறந்தீங்கன்னா உனக்கு தெரியும், நீ ஊருக்கு கோயிலுக்கு பிறந்தவ. ராமன்ட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கேக்குறிய. ஏண்டி பக்கத்துல ஒரு பொம்பளை இருக்கா தெரியாம போறியாடி நீ? ஊதாரியானடி நீ? ஏண்டி நீ நாதாரியானே? வள்ளிநாயக நீங்க உங்களை சொல்லல, அந்த சூர்பனங்க வரல, இவளை சொன்னேன்.
ம்
இந்த முகர கட்டைக்கு புருஷன் தேவைப்படுதான். ஒரு புருஷனை வச்சு வாழ வக்கு இல்லாதவன் பல புருஷன் தேட போறான். ராமர் சொன்னாரு, இங்க ராமா எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, என் தம்பி லட்சுமணன் போ. ஏண்டி நாக்கத்தவங்க போட்டு இன்னொருத்தன் ஓடுற நீ என்ன பொம்பளையா? பேசாம இருக்கனே, பேசாம இருக்கனே, உன் வாயை குத்திட்டு இருக்கனே. நீ பேசவே இல்ல, நீ பேசு, நான் பேச மாட்டேன். நான் இப்போ கை நீட்டி பேசுறேன், நீ சரியா அது எனக்கு தேவையாது.
நீங்க பேசி நான் வேணாம்னு சொல்ல, நீங்க பேசுறது நான் திருப்பி பேசுறேன், நீங்க பேசுறது நான் திருப்பி பேசுறேன்.
தேவை நான் பேசுவேன். பேசு, நீ விடிய விடிய பேசு, நீ விடிய விடிய பேசு, நான் உன்னை பேசுறேன்.
நீங்க எதுக்கு பேசுறீங்க?
ஏண்டி நீ
சரி மாமா, நீங்க போட்டி வச்சுக்கோ. நீங்க எத்தனை தடவை திருப்பி பேசுறீங்களோ அத்தனை கதைக்கு பதிலுக்கு பதில் வந்துகிட்டே இருக்கும்.
நீ எத்தனை பேசு பேசு, என்ன நீ பேசுற நீ?
பேசுங்க. நீங்க பேச முடியும் முத.
மறுபடியும் இவன் என்ன செய்யறா? லட்சுமணன் போறா. ஏண்டி நீ எத்தனை பேர் கெடுப்ப? ஏண்டி நீ ஒருத்தனை கெடுத்தா பத்தாடி?
ஏன் சாமி இப்ப தானே சொல்லுது, வந்து திருப்பி பேசுறியா வந்து கை
லட்சுமணன் லட்சுமணன் தேடி போறா. இவ சூர்பனங்கையா? வள்ளி வள்ளிநாயகம்.
ஆஹா சரி அப்பா பேசுங்க.
நான் சூர்பனங்க சொன்னேன், நீங்க போன நீங்க பேசுறீங்க, நான் பேச வந்தில்ல.
சரி அப்பா பேசலாம், பேசுங்க.
உனக்கு ஏண்டி ரோசம் பொத்துக்கிட்டு வருது சூர்பனங்கைக்கு? போன லட்சுமணன் சொல்றேன், எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, ஏன் அந்த அண்ணன் ராமன்ட்ட போ. மறுபடியும் நாங்க ரொம்ப ஓடுறான் அவன். முகரே பாருங்க, குடும்பம் கெடுத்தவ அப்படியே தெரியுதா? எத்தனை குடும்பத்தை கெடுத்துட்டு வந்து நிக்கிறாள் தெரியல சூர்பனங்க.
ம்
மறுபடியும் வந்து நிக்கிறா. ராமன் பார்த்தேன், ஏய் திரும்படி திரும்படினா அப்படின்னு சூர்பனங்க கேட்க உடனே அவன் திரும்பினா, என் மசுரு விளக்குனேன் எழுதுறேன் பாரு, வந்திருப்பவளை சரியாக கவனித்து அனுப்பவும். இப்ப வாடி நீ ஓடி மறுபடி லட்சுமணன் மறுபடி லோலன் ஓடுறாய் அவன். இவனுக்கு ஏதாவது அறிவு இருந்தா தானே பின்னால என்ன எழுதையான்னு கூட அவனுக்கு தெரியல. இவன் அப்படி பல பேர்ட்ட போனவன் தானே, இவனுக்கு புத்தி அப்படித்தானே இருக்கும். அதனால அவனுக்கு இந்த அறிவு அப்படித்தானே இருக்க. இங்க பாருங்க, நீங்க ஒரு தடவை பேசலாம், நான் பல தடவை திருப்பி குத்துவேன். போனேன், பிடிச்சா மசுர அறுத்தேன், அதை மூக்க பிடிச்சா இத அறுத்தேன், காத பிடிச்சா இத அறுத்தேன் இத.
ம். அப்ப எதை? அப்புறம் எதை எதை என்ன சரியா சொல்லுங்க சொல்றத.
உனக்கு இருந்தா தானே ஆடுவேன், இருந்தா தானே ஆடுவேன். உனக்கு இதுவே இல்லாம போ. இவ அறுவட்டுட்டு வந்தவாய. நீ ஆம்பளைய தேடி போய் ஒரு உத்தமனை தேடி போய் நீ அறுவட்டு வந்தவ. இவனுக்கு எங்க புத்தி இருக்கு? இவ சொல்றாங்க ராமன் சீதையை விட்டு போனாரோ இவனுக்கு அறிவு இல்லையா? மோர கட்ட உனக்கு அறிவு இருந்தா பேசுவீங்களா? உனக்கு அறிவு இருந்தா பேசுவியா? படிச்சிருக்கியா இல்ல படிச்சிருக்கியா? நீ போ புத்தகத்தை போய் படி. ராமன் போய் ஒரு துணைக்கு ஆஞ்சநேய பெருமானை அழைத்தான் அப்படின்னு சொல்றிய, உனக்கு எந்த அறிவுல படிச்சிருக்கீங்க? நீ எந்த புத்தகத்துல படிச்சிருக்கீங்க? இதிகாசம் படிக்கிறியா? சீதை எப்படிப்பட்டவள், மகாவிஷ்ணு எப்படிப்பட்டவள், ராம அவதாரம், மனுஷனா பிறந்திருக்கேன். மனுஷன் போய் நேரடியாக மனிதன் போய் செய்தால் அது தெய்வம் செய்த வேலையாக அர்த்தம். கூட்டணியா சேர்த்தேன் கிடையாது. தான் ஒருவன் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தான். ரெண்டு பேர்ல ஒருத்தன் சாகணும். அண்ணன் தம்பி பங்காளி சண்டை, நேருக்கு நேரா சண்டை போடியும்னா எதுக்கு காரணம் என்ன? அவன் அந்த பிறவியில் அடித்த காரணத்தினாலே. இங்க வாயா, நீயா என்ன கொல்லல, நானா செத்துக்கிறேன் ராம பாணத்தினாலே எனக்கு மோட்சம் கிடைக்கும்னு மோட்சத்தை கொடுத்த. நீ என்ன வீச்சம் பிடிச்சவ பேசுற? நீ மோட்சத்தை ராமன் கொடுத்தான். படிச்சு பாரு புத்தகத்தை, காலையில போய் உனக்கு தெரியும். போனேங்கிற வெக்கம் கட்டவன் யாரு போனேன்? கொடுத்து முகரெல்லாம் புடிச்சு விடுவேன் நானு சொல்றேன். நீ போன அங்க அங்க வந்து ஆஞ்சநேய பெருமான் ருத்ராவதாரம் கடைசி வரலும் ஒட்டால் அமர்ந்திருந்தாலே ஆதிபராசக்தி அங்க பெருமானுச்சு. உனக்கு என்ன பெருமையா இருந்துச்சு? சத்தியவான் இறக்க வேண்டும் விதி. சாவித்திரி போய் எவன்ட உயிரை யார் வாங்கினா? இவன் வாங்கினாலவ இவளுக்கு எந்த அந்த அறிவு இல்ல. உடனே நாரதன் நான் போய் சொன்னேன், காயத்ரி மந்திரம் அன்னைக்கு ஒரு ஆம்பளை உன்னால சாதிக்க முடிஞ்சா? முடியாது, செய்ய முடியாது. ராமாயணத்துடைய முதல் கதை, இந்த கதை தெரிஞ்சுனா நீ பேசுவே. நீ ராமனாக அவதாரம் எடுக்க வேண்டும் மகாவிஷ்ணு. 4 பேர் ஜனகாதி முனிவர்களை பார்க்க போறப்போ, உன் முனிவர்களும் போய் மகாவிஷ்ணு பார்க்க போறப்போ அங்கே இருந்தக்கூடிய ஜெய விஜயர்கள் தடுத்தார்கள். போகக்கூடாது, பார்க்க கூடாது, உன் உருவம் சரியில்லை, உன் நிலைமை சரியில்லை அப்படின்னு தடுத்தார்கள். கோபப்பட்டு சாபம் கொடுத்தாங்க. சாபம் கொடுத்ததனால் மறுபடியும் இவர்களுடைய பிறப்பு என்பது 7 பிறவி நல்ல பிறவியா? 3 முறை நீ கெட்டவனா பிறந்து என்னை அடிக்கிறீரா? கெட்டவனா இருக்கணும், மறுபடியும் அவனை அழிய வேண்டும். அதனால்தான் ராமன் கும்பகர்ணனை அழிப்பதற்காக ராம அவதாரம் தோற்றுவிக்கப்பட்டது. சீதையாகப்பட்டவனை சந்தேகப்பட்டான் அப்படின்னா எப்படி சந்தேகப்பட்டான்?